வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய பிரபாகரனின் அதிரடி செயலால் அதிர்ச்சியான ஸ்டாலின் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய செயல் என்னவென்றால் பெரும் அதிர்ச்சியான செயல். அதாவது கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்த நிலைமையில் அதற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளையும் ஒரு பெரும் வகையில் நம்மளுடைய விஜய பிரபாகரன் அவர்கள் செயல் செய்திருக்கிறார். என்னன்னா, விருதுநகரில் வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு போராட்டம் மாதிரி வந்து பண்ணியிருக்காரு நம்மளுடைய திமுக அரசுக்கு எதிராக. காரணம் என்னவென்றால் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்டோர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா விசாரணை வந்து நடக்கணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. மேலும் அடுத்த கட்டமாக விருதுநகர் தொகுதியின் மறுவாக்கு எண்ணிக்கை குறித்து வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி என்னவென்று பார்க்கும் பொழுது, அதாவது விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் தொகுதியில் ஆதரவை எட்டி பிடித்திருந்தார் என்றே கூறலாம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள்களை தன்வசம் கவர்ந்து ஆதரவை அதிகரித்து வெற்றி பெறக்கூடிய சூழலுக்கு விஜய பிரபாகரன் அவர்கள் தள்ளப்பட்டிருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் நடந்த சூழ்ச்சியின் காரணமாகவே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து முன்னிலை இருந்த ஒருவர் எப்படி திடீரென பின்வாங்கினார், அது என்ன செயல் அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த விருதுநகர் மட்டுமில்லை, தமிழகமே நினைத்து விட்டது அதிமுகவான கூட்டணி தேமுதிக விருதுநகரை வெற்றி பெற்றுவிடும். ஏன்னா அந்த அளவுக்கு தொடர்ந்து முன்னிலைங்க, தொடர்ந்து முன்னிலை இருந்தாருன்னா அது விஜய பிரபாகரன் சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு வரலாறு காணாத ஒரு இடத்தையே இடம் பெற்றாரு நம்மளுடைய விஜய பிரபாகரன். இறங்கின முதல் தேர்தலிலே இவ்வளோ பெரிய ஆதரவு யாருக்கு கிட்ட சொல்லுங்க? விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கே ஆதரவு கிடைத்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் வகையில் இருக்கிறதுனால அவருக்கான ஆதரவு அதிகரித்து கொண்டிருக்கும் சூழல்ல பெரும் வகையில் வந்து வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனால் அங்கே நடந்த சூழ்ச்சியின் காரணமாக அவருக்கு வந்து தோல்வி கிடைத்து விட்டது. மேலும் ஆனாலும் கூட மறுவாக்கு எண்ணிக்கை குறித்தும் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா நடை ஒரு நடைமுறைகளையும் முயற்சிகளையும் வந்து எடுத்தாங்க. ஆனால் அது தோல்வியில் த தழுவியது. ஆனாலும் கூட அதை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான புள்ளிகள் தேர்தல் ஆணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செயல்களை வந்து செய்து தருவதாக குறிப்பிட்டிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது. அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா விருதுநகரில் ஏதேனும் மாற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா முன்னெடுக்க போகிறார்களா அப்படின்றத நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைவருக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்பட வேண்டும். ஓகேங்களா, பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பக்கத்துடன் இணைந்து கொண்டிருங்கள். தினசரி காணொலிகள் வந்து கொண்டே இருக்கும்.